தனியாக ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
வீடியோவே தெரியலையே.
நம்ம போகிற வந்து இடம் வந்து கொஞ்சம் லாங்காக தான் இருக்குது.
ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க பார்க்காதீங்க, மறக்காமல் சொல்லிட்டேன்.
பட் என் கூட ரூபஸ் நண்பரும் நானும் போயிட்டுருக்கோம்.
உட்காருடா, சுத்தமாக கீழே கொஞ்சம் காமிடா.
ஆனால் கொஞ்சம் ரொம்ப இருட்டாக இருக்குது.
அப்படி காமி.
பாதைகளும் சரியாக தெரியல. போயிட்டு தான் இருக்கிறோம். என்ன மணி ரொம்ப அன்டைமு, ரூட்டும் கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்குது. இந்த ரோடு தானே வந்தோம்,
ஆமாம் ஆமாம் வா. சரி சூப்பர். அப்படியே நான் உன்னை பிடிச்சிக்கிறேன், கரெக்டாக தான் வரவா. அப்படியே காமி. என்ன சொல்லு.
ரூட்டோட போயிட்டுருக்கோம்.
ம்
தனியாக இருக்கும், யாரும் இல்லை இந்த பக்கம். ஆனால் உங்களுக்கு இடம் தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இடம். ஏன்னா இங்கே என்ன ஆகுன்றது எனக்கும் தெரியாது. வந்திருக்க இடமும் அப்படி தான் இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் தான் கடந்து போகணும் போகிற வழி. இப்போ வேலைக்கு போகணுன்னா ரொம்ப தூரம் போகணும். பார்க்கலாம், பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் போகும்போது ரொம்ப தூரமாக இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது இந்த டைமில், கொஞ்சம் பதட்டமாகவும். ரூட் எங்கே இருக்குது?
அதேதான்.
ஏதோ ஒன்று. இப்போது இங்கேருந்து எது வந்தாலும் எங்களுக்கு தெரியாது. ஏதாவது வந்து எங்களை அட்டாக் பண்ணனா ஒன்றும் தெரியாது.
எதுவும் வராது. ஏய் சாரி, இப்படி கிடையாது, இப்படி தான்
எதுவும் வரான்ற ஒரு தான் போயிட்டுருக்கோம். பாதையும் ரொம்ப பெருசாக இருக்குது. கொஞ்சம் இதுக்கு மேலே ரூட் எங்கே இருக்குது?
இருக்குது. இதான்
ஓகே, ரூட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது ரூட்டு.
பயமாக இருக்குது. வேறு லைட்டு கூட இல்லை. காடு, அடர்ந்த காடுக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
அடர்ந்த காடு, லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் ஃபோன் வெளிச்சத்தை வச்சு தான் போயிட்டுருக்கோம்.
அப்படின்னு சொல்லு.
சுற்றி முற்றி ஒன்றுமே கிடையாது இடம்.
அப்படியே கொஞ்சம் சுற்றி காமி அப்படியே லைட்டாக. பாரு கீழே மணலாம் செடியெல்லாம்.
உங்களுக்கே தெரியும், இங்கே பாருங்கள் இடத்த, ஒன்றுமே கிடையாது எங்களை சுற்றி. நீங்கள் உங்களுக்கே தெரியும், ரியல் வீடியோ இது. இந்த டைமில் தனியாக போயிட்டுருக்குன்றபோது ரொம்ப ஒரு பயங்கரமான விஷயந்தான். இது யாரும் தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. நான் ஒரு இப்போ எடுத்திருக்க வீடியோ கூட நான் ஒரு ரிஸ்க் எடுத்து தான் எடுத்திருக்கேன்.
ஆ போதுன்னு முடிச்சுக்க. முடிக்கிறியா இல்லை இன்னும் போகட்டுமா?
இல்லை, இன்னும் வழி எங்கே இருக்குது ரூபஸ்? இன்னும் தெரியல சரியா.
இது இருக்குது.
இப்போ வந்துட்டுருக்கோம்.
இப்போ தான் வந்துட்டு இருக்கிறோம். ஆ கரெக்டு தான், புளிய மரம் வந்துச்சு வரும்போது.
அப்படியா?
ம் ரைட்,
போயிட்டே தான் இருக்கோம். வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வந்துட்டோமா?
வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம்
பனை மரம்லாம் எப்படி இருக்குது பாருங்க.
இப்படி அந்த பக்கம் வந்துடும்.
Low battery.
C, டக்குன்னு பயந்துட்டேன் நான்.
சார்ஜ் இல்லையா?
இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பக்கம் போயிட்டுருக்கோம்.
வந்துட்டோம்டா. இது இருக்குதா பாதை தான் எதுன்னு தெரில.
ஓகே, இப்போ பாதை தெரியாமல் நின்றுட்டுருக்கோம். அதை ஒரு வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்தாச்சுடா. டேய் அவ்வளோதான்.
கீழெல்லாம் வேறு முள்ளாக இருக்குது.
ம் இப்படி வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வழியாக இடத்த கண்டுபிடிச்சிட்டோம், முடிச்சிட்டோம்.
ம்
ஓகே, உள்ளவும் போகிறோம்.
அதான் முடிச்சிரு வீடியோவை. அப்பா பரவாயில்லையா, பக்கத்தில் வந்து முடிச்சிரு.
பக்கத்தில் வந்தாச்சு. இதுக்கே கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. பா பா காலை முள்ளு குத்திருச்சு.
பார்த்து இதில்
ஓகே, எடுத்தாச்சு.
பிடிங்க. ம்
ம்
சரி, நைட்டு எங்கே போய் தூங்க போகிறீங்க?
ம்
பூச்சிக்காடு இல்லையா?
நாய் வேறு சவுண்டு இந்த பக்கம் எங்கேயோ இருக்குது போல. நாய் குலைக்குது ரொம்ப.
சரி, அந்த பக்கம் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.